Hello friends, welcome to government job ideas. So Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் இல்லாமல் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு தான். கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். கிளர்க்கு கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறுபாயில் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ வயது வரும்போது வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் Government Job தான். ஸோ திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ மேலேயும் கீழேயும் வர்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களோட சைன் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களோட பெயர்லேருந்து உங்களோட தந்தை பேர், பிறந்த தேதி, ஸோ பாலினம், நிரந்தர முகவரி, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் எண்லேருந்து தொலைபேசி எண், அதுக்கப்புறம் உங்களோட மின்னஞ்சல் முகவரி, உங்களோட இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் மதம். ஸோ விண்ணப்பதாரர் வந்து பாருங்கள் பதினெட்டு வயது, அதாவது இந்த தேதி கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றுபடி பதினெட்டு வயசு வந்து உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதி என்னங்கிறத கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இதர தகுதிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது உங்ககிட்ட வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வேறு ஏதாவது தகுதிகள் இருக்குது அப்படின்னா அதையுமே நீங்கள் வந்து அதில் ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடம் இருந்து பாருங்கள், ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று வந்து நீங்கள் இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அரசிதழ் பதிவு பெற்ற ஒரு அலுவலர் அதிகாரிகிட்ட நீங்கள் வந்து இந்த தேதிக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா நன்னடத்தை சான்று வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நன்னடத்தை சான்று வந்து பாருங்கள், இறுதியாக பயின்ற பள்ளி இல்லைனா கல்லூரியில் நீங்கள் பெறப்பட்ட சான்று வந்து நீங்கள் நகல் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரெண்டு நன்னடத்தை சான்று வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், குற்றவியல் நீங்கள் ஏதாவது கேஸ் உங்கள் மேலே இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஆம் இல்லைங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக கொடுங்க. அப்படி இல்லைன்னா இல்லை நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பி விண்ணப்பிக்கும் பணியின் முன்னனுபவம் ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லை. அதே மாதிரி வந்து பாருங்கள், நீங்கள் ஏதாவது உங்கள் உங்கள் வீட்டில் வந்து யாராவது இந்து சமய அறநிலைத்துறையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றின விவரங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது எந்த பதவியில் வந்து நீங்கள் அவங்க வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த பணியில் சேர்ந்த நாள் என்னங்கிறது கேட்டிருக்காங்க, எந்த கோயிலில் வந்து பணிபுரியிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உறுதிமொழியில் வந்து பாருங்கள், உங்கள் பெயர், உங்களோட தந்தை பேர் வந்து நீங்கள் கொடுத்துட்டு ஸோ நாள், இடம், உங்களோட கை கையொப்பம் வந்து இங்கே சைன் வந்து இங்கே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இணைப்புன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இதில் வந்து பாருங்கள், எயித்தாக ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது சுய விலாசமிட்ட இருபத்தஞ்சு ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய அஞ்சல் உரை வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து என்னன்னா ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் வந்து ஒட்டிட்டு உங்களோட அட்ரஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஃபில் பண்ணி இந்த எம்டி கவரையுமே வந்து நீங்கள் வச்சு உள்ளே வச்சு நீங்கள் வந்து அனுப்பணும். இந்த கவர் எதுக்காக நீங்கள் வச்சு அனுப்புறீங்கன்னா, ஸோ நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழைப்பு கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்து நீங்கள் அனுப்பக்கூடிய இந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து நீங்கள் வந்து ஸ்டாம்ப் போட்டு உங்களோட அட்ரஸையும் வந்து எழுதி அந்த கவரையும் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த ஜெராக்ஸ் காப்பியில் இணைக்கிறீங்க பார்த்தா அதோட இந்த கவரையும் வச்சு மூணையும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போஸ்டரில் வந்து திருச்சி அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நேர்லையும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா ஸோ அஞ்சல் மூலமாக நீங்கள் போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்த்து செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வயது வரம்புனா வந்து குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினெட்டு வயசு வந்து இருக்கணும். அதிகபட்சமாக வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன பற்றில அப்ளிகேஷனோட வந்து பார்த்தோன்னா எல்லா ஜெராக்ஸ் காப்பியும் நீங்கள் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக இதில் வந்து இந்த நிபந்தனைகளை வந்து கரெக்டாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா எழுத்தர் கேட்டகரி கிளர்க்குங்கிற கேட்டகரிக்கு தான் வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் பத்தாயிரத்தி எழுநூறுபாலேருந்து முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறுபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். கல்வி தகுதினா நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து செவன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். ஈவினிங் ஃபைவ் பிஎம் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எப்படி வந்து செலெக்ஷன் வந்து பண்ணுவாங்கன்னா நேர்காணல் மூலம் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தேர்வு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போது, எக்ஸாம்லாம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.